செய்தருளும்படியாக அவருடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்க்கலாம். விசேஷ வண்ணமாய் இந்த ECI பெருநாள் ஆராதனைகளில் நாம் பாடக்கூடிய பாடல்கள், வாசிக்கக்கூடிய சங்கீத பகுதிகள், கேட்கக்கூடிய கர்த்தருடைய சத்திய வசனங்கள், ஆண்டவருக்கு என்று நாம் படைக்க இருக்கிற காணிக்கையின் பகுதிகள், துதி ஆராதனை வேளை எல்லாவற்றிலேயும் தேவனுடைய நாம் ஒன்று மாத்திரமே உயர்த்தப்படும்படியாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணம் செய்வோம். வந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை கடவுள் துரிதமாய் அழைத்து வரும்படியாய், வருகிறவர்கள் ஏனோதானோ என்று சொல்லி வராதபடிக்கு ஒரு அர்ப்பணிப்போடு கூட கடந்து வந்து கடவுளுடைய சித்தத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே நிலை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக கடவுளுக்கு மகிமையாய் எழும்பி பிரகாசித்து தேவனை மகிமைப்படுத்துகிற ஜீவியத்தை வாழும்படியாக ஆண்டவர் உதவி செய்தருளும்படியாய் அவரை நோக்கி நாம் கெஞ்சி மன்றாடுவோம். ஆண்டவருடைய கரங்களிலே தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்திலே இந்த ஆராதனை ஒப்பு கொடுத்து வந்திருக்கிற விசுவாசிகளிலே பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்படுகிறவர்கள் சத்தத்தை உயர்த்தி சுருக்கமாக இந்த ஆராதனைக்கு ஆரம்பமான.